Hi dudes, welcome to sirippu vlogs. இன்னைக்கு ரொம்ப போர் அடிக்குது. எங்கே போகலான்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிறது reliance mall தான். அங்கேயே இப்போ இங்கே நாங்கள் போக போகிறோம். வாங்க போகலாம்.
ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸும் சென்ட்டும் வாங்கிட்டு 1 hour spend பண்ண போகிறோம். வாங்க.
ஜாலியே. இங்கே பாருங்க, இதே எங்கள் ஊரில் இருக்க reliance mall. Reliance மாலில் வாசலில் இருக்கேன். இங்கே பாருங்க, இதே எங்கள் Reliance மாலோட என்ட்ரன்ஸ். வாங்க உள்ளே போய் காமிக்கிறேன்.
நீ முன்னாடி போகணும்.
நான் இதுக்குள்ள வரேன்.
என் பக்கத்தில் வர
போய் இது எப்படி வர காட்டு. நான் போய் காட்டிட்டு இருக்கிறேன்.
அண்ணா இப்போ என்ன வாங்க போகிறேன்னு சொல்ல வண்டி தூக்கிட்டு வர?
இன்னைக்கு நாங்கள் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் சென்ட்டும் வாங்க வந்திருக்கோம்.
அதுக்கு எதுக்கு சொல்ல வண்டி?
நாங்கள் ஏதோ பொருள்
சார் இங்கே என்ன பார்க்குறீங்க?
டாய்ஸ் பார்க்குறோம். கேட்டால் வாங்கி தருவீங்களா?
டாய்ஸ் டாய்ஸ் இங்கே நான் நம்ம வீட்டில் இருக்கிற டாய்ஸே நீங்கள் வச்சு விளையாட மாட்டீங்க. எல்லாம் போட்டு 2 நாளில் தனித்தனியாக அக்குவராக அணுவராக பிரிச்சுருவீங்க. இப்போ இங்கே வந்து டாய்ஸ் பண்ணி பார்த்துட்டு மறுபடியும் அதை வாங்கி இதை வாங்குன்னு.
அதெல்லாம் பண்ண மாட்டோம். சரி, பென்சில் பாக்ஸ் வாங்கி தரீங்களா?
அது இன்னும் ஸ்கூல் ஓப்பனிங் டைமுக்கு இன்னும் டைம் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி
சரி, ஏதாவது பொம்மையாவது வாங்கிட்டாங்க. இங்கே வாங்க.
நீங்கள் வரது ஒரு பிளானு, இங்கே வந்ததுக்கப்புறம் பிளானை மாற்றுறது.
இது வேணாங்க, அதெல்லாம் வேஸ்ட்.
அதுதான் வரும்போது ஒரு பிளானு, வந்ததுக்கப்புறம் ஒரு பிளானு.
காசு
என்ன சாரு
அதாவது வாங்கிட்டாங்க சார். இது வாங்க, இது வாங்கிட்டாங்க. 700வாடா? 700 ரூவா சார். எது சார்? வேணாங்க, நான் பேக்கில் தான் வாங்கிட்டு வேணாங்க வேணாங்க. இது என்னதுடா? பென்சில் பாக்ஸா?
பாக்ஸ்லாம் பார்க்குறீங்க?
பாருங்க, ஸ்கூலுக்கு தேவையான ஐட்டம்ஸ்.
நான் ஸ்கூலு திறக்கவே இல்லை, அதுக்குள்ளே ஸ்கூலுக்கு தேவையான ஐட்டம் தான் பார்க்க வந்துட்டியா?
ஆமாங்க, ரொம்ப போர் அடிக்குது, அதான் இங்கே வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டான்.
அதுதான் வீட்டில் இருந்தால் வெயில், அதனால் இங்கே வந்து ஏசியில் எதை வாங்குறேன் அதை வாங்குறேன்னு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு சுற்றுவீங்க இல்லையா?
ஆமாம், என்ஜாய் பண்ணுவோம் போட்டு.
என்ன வாங்கினாலும் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும்தான் வாங்கணும். சும்மா வந்துட்டோமேனு எதுவும் வாங்கக்கூடாது. இப்போ நிறைய பேர் பார்த்துட்டோம்னா இப்போ வந்துட்டோம் அப்படின்னு அது ஒன்று இது ஒன்றுன்னு எடுத்துகிட்டு போவாங்க.
எதுவும் வாங்கக்கூடாது.
ஆனால் அப்படி கிடையாது. நம்மளுக்கு தேவையாக எது இருக்கோ அதை மட்டும்தான் எடுத்துகிட்டு போகணும். ஓகேவா?
அதான் நான் தேவையானதை பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ, தேவையானது பாருங்கள், போங்க. இந்த பக்கம் போங்க. இந்த பக்கம்லாம் உங்களுக்கு தேவையில்லை, தேவையில்லாத இதெல்லாம் லேடிஸு பேகு.
பேக்லாம் இருக்குது, ஸ்கூல் பேக் இருக்குது.
இந்த பக்கம் போங்க.
ஏங்க நீங்கள் இருக்கீங்க, நான் ஃப்ரீ.
கிளாஸ்.
இது என்னது?
இது வந்து ஹாட் பாக்ஸு,
இது ஹாட் பாக்ஸு,
அப்படியா?
சூடாக இருக்கிற பொருளை வந்து வச்சுக்கிறது. சாப்பாடு,
ஆ
சாப்பாடு, தோசை நிறைய வச்சுக்கலாம்.
தோசை, சப்பாத்தி,
ஆ பார்த்துருக்கானுங்க.
டிஃபன் இருக்குது.
டிஃபன் பார்த்துருக்கோம்.
காருக்கு வைக்கலாம்.
காருக்கு வாங்க போகிறோம். ஏதாச்சும் கார் வாங்கணும்னா கூடலா.
ஏர் கூலர் பாருங்களேன், வீட்டுக்கு ஜில்லு ஜில்லுன்னு இருக்கும்.
இங்கே பாருங்க,
இப்போ வெயில் காலமே முடிஞ்சிருச்சுடாடி.
ஆமாம், என்ன பண்ணுறது, ஆட முடியாது.
காசு அதிகமாக வரும்.
காசு வந்து
இருக்கா?
ஆ,
இது என்னதுங்க?
இந்த பக்கம்லாம் சமைக்கிற ஐட்டம் உங்களுக்கு தெரியாது, போங்க.
அங்கே பாருங்க, டேபிள் டென்னிஸ்க்கு.
இதெல்லாம் நம்ம வீட்டில் வச்சிருக்கோம்.
நம்ம வீட்டில் இல்லைங்க இதெல்லாம்.
ஏ இருக்குதுங்க, இருக்குது, இருக்குதுங்க.
வாங்க சென்ட் அடிக்க போகலாம்.
சுற்றி பார்த்துட்டு போவோம்.
நாங்கள் வர மாட்டேங்க.
சென்ட் வாங்க போகிறோம். சென்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. இது என்னதுங்க?
இங்கே பாருங்க,
அது ஃப்ரெஷ்னர்
இது என்னதுங்க?
ஆ,
இங்கே யாருக்கு யார் வீட்டிலலாம் பெட்டு இருக்கோ அவங்க வந்து இங்கே வந்து பூனைக்கும் நாய்க்கும் கிடைக்கும்.
பெட்டு இருக்கும், பூனைக்கும் நாய்க்கும் கிடைக்குங்க.
நீங்கள் வந்து வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம்.
அப்படிங்களா? ஓகே, என்ன ரேட் வருதுன்னு பாருங்கள்.
வாங்க பார்ப்போம்.
ரேட்டு வந்து 1.1 kg வந்து 320.
320 வருது
இது 435ங்க.
அப்படிங்களா? அது வந்து 435. ரெண்டு கேட்டகரியில் வச்சுருக்காங்க. ஓகே ஓகே, வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கோங்க.
பார்த்துக்கோங்க. இதான் ரூம் ஃப்ரெஷ்னர்.
இதான் ரூம் ஃபர்னிச்சர். இது ஒன்று
இந்த ரூமில் ரொம்ப நாற்றம் அடிச்சுச்சுன்னா இதை நம்ம அடித்தோம்னா ரொம்ப இதான் ரூம் துடைக்கிற மாப்பு.
அது
இதோட ரேட் வந்து 669 ரூபா. உங்கள் வீட்டுக்கு ஏதாவது புதுசாக இந்த மாதிரி மாப்பு வாங்கணும்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம்.
அது வந்து 699 ரூபா போட்டிருக்கு. இவன் அப்படியே மாற்றி சொல்கிறான்ருக்கு.
ஆனால் இது
ஓகே, அதில் என்ன அது வந்து ப்ரைஸு, இதில் அவங்க கொடுக்குற ப்ரைஸ் இருக்கும்.
சேவிங்
ஓகேவா?
49 ரூபா.
49 ரூபா, 20 ரூபா டிஸ்கவுண்ட்.
ஆ,
இது வந்து லைசாலே நம்ம வீடு துடைக்கிறதுக்கு யூஸ் ஆகுங்க. ரேட் வந்து
இங்கே போட்டிருக்கு
500 ml வந்து
200.
235ங்க.
ஆ
இங்கே வந்து இது வந்து 160 ரூபாங்க.
Okay right.
இது வந்து 120 ரூபா.
ஆ
ஆமாம்,
ஓகே. இங்கே டெட்டாலு, மூவு அதெல்லாம் இருக்குது.
இதான் வந்து பவுடர் டிபார்ட்மெண்ட். இங்கே எல்லா பவுடரும் இருக்குது. உங்களுக்கு என்ன இது வேணுமோ, என்ன பவுடர் வேணுமோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஓகே.
இங்கே பாருங்க, இதான் வந்து பேஸ்ட்டு செக்ஷன்.
பேஸ்ட்
இதோட ரேட்டு வந்து
புது ஃப்ளவர் ஆட் பண்ணிருக்காங்க. இங்க பாருங்க,
இங்கே பாருங்க, புது ஃப்ளவர் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து
அப்படிங்களா?
155 ரூபாங்க.
Okay right.
50% ஆஃபருங்க.
ஓகே.
எண்ணெய் பாட்டில் அது பக்கத்துலேயே இருக்குங்க.
என்ன பாட்டில் அது பக்கத்துல இருக்குங்களா? இங்கே பாருங்க, சைனீஸ் நூடுல்ஸ். இங்கே பாருங்க.
யூடியூப்ல வந்துருக்கோம். இந்த நூடுல்ஸு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப காரமாக இருக்கும்.
அந்த காரமாக இருக்க நூடுல்ஸ் அது.
ஆமாங்க, இதாங்க இருக்கிறதுல இதாங்க ரொம்ப ரொம்ப காரமான நூடுல்ஸ்.
காரமான
ஓகே.
ரேட் வந்து
ரேட் வந்து எவ்வளோன்னு பாருங்க,
26.
125 ருபீஸ்ங்க. இங்கே பாருங்க, பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸு எல்லாமே இருக்குங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸு எல்லாமே இருக்கு. நம்மளுக்கு தேவையான எல்லா பேர் எம்எஸ் தோனி. இங்கே பாருங்க, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இருக்கான்னு பார்க்கலாம், வாங்க போகலாம். இங்கே பாருங்க, என்ன ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இருக்கான்னு பார்க்கலாம், வாங்க போகலாம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இருக்காங்க, இருக்குங்க.
ஹாய் கைஸ், மேலே போகிறோம் வாங்க.
மேல் ஃப்ளோருக்கு போகிறோம். பாப்பா மேலே என்ன இருக்கு?
மேல் ஃப்ளோருக்கு போகலாம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு. நீ பின்னாடி பாரு. இங்கே வந்து நாங்கள் நிறைய டைம் வந்திருக்கோம். அதனால் ரொம்ப போர் அடிக்காது, ரொம்ப ஜாலியாக இருக்கும். நாங்கள் மட்டும் அங்கே போய் 1 hour spend பண்ணலாம். 1 hour இல்லைன்னா 2 hour இந்த மாதிரி நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். அங்கே இருக்க மூணு காரையும் நாங்கள் ஓட்டியிருக்கோம். Flight, train, scooty.
ஃபோனு, ஃப்ரிட்ஜு, டிவி எல்லாமே அங்கே இருக்க கடையில் தான் நாங்கள் வாங்குவோம். எல்லா எலக்ட்ரிக் பொருளும் இங்கே தான் நாங்கள் எல்லாமே வாங்குவோம். இங்கே ஃப்ரிட்ஜு கூட நாங்கள் தான் இங்கே வாங்கியிருக்கோம். ஃபேனும் நாங்கள் தான் இங்கே வாங்கியிருக்கோம். லேப்டாப்பும் தான் வாங்கியிருக்கோம்.